ஒரு பர்டிகுலர் டைம்ல இது செட்டே ஆகாதுன்ற மைண்ட் செட் அளவுக்கு போயிடுச்சு.
ஓகே. ஆ.
அம்மா வந்து கொஞ்சம் வந்து அவங்க லிபரண்டா விட்டுட்டாங்க. அவங்க எப்ப கொஞ்சம் ஃப்ரீயா விட ஆரம்பிச்சாங்களோ எங்களுக்குள்ள இன்னுமே வந்து ஈகோ கிளாஷ் அதிகமாயிடுச்சு.
ம். ஓகே.
கொஞ்சம் வந்து இல்ல வேண்டான்னு சொல்லும் போது தான் அது மேல இருக்க ஒரு ஈர்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்ல. ஸோ நீ ஃப்ரீயா விட்டதுக்கு அப்புறம் எங்களை நாங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்.
ஆ, ஆ, ஆ.
நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்துச்சு.
ம், ம்.
கொஞ்சம் கொஞ்சமா அது டெவலப் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இல்ல செட் ஆகாதுன்ற மாதிரி பிரிஞ்சிட்டோம். நான் படிக்கிற யூனிவர்சிட்டிலேருந்து வீடு ரொம்ப பக்கம் தான்.
ஓகே.
இருந்தாலும் நம்ம வெளியில போனா இவரோட ஞாபகம் அதிகமா வரும்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டியில பிஹெச்டி போயிட்டேன்.
ஓகே.
பிஹெச்டி உள்ளவே ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணிட்டேன்.
ம்.
டோட்டலா வந்து ஐசோலேட்டடா ஆயிட்டேன்.
ம்.
ஆல்ரெடி வந்து பிரேக்கப் ப்ரெஷர், அப்புறம் ஐசோலேட்டட் ஆயிட்டேன். என் தம்பி என்ன பண்ணா, செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தான். அவன் அப்பதான் சிக்ஸ் மந்த் லவ் பண்ணான். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணா, சிக்ஸ் மந்த்ஸ் லவ் பண்ணி கல்யாணமே பண்ணிட்டான்.
அம்மா ஒத்துக்கிட்டாங்க.
அவன் வந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டான். அவங்க வந்து நார்த் இந்தியன். ஸோ ஸோ அவரு கூப்பிட்டுட்டு வந்துட்டாரு.
ஓகே. ஆ.
அவர் மேரேஜே பண்ணிட்டாரு.
ஆ.
அவருக்கு வந்து அப்ப நான்
மேரேஜ் பண்ணிட்டு தான் அம்மாக்கு சொல்றாரா?
இல்ல அம்மா தான் மேரேஜ் பண்ணி. அம்மா எப்படின்னா எப்பயுமே பொண்ணுங்க சைடு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இது உங்களுக்கு தெரியுமா மேரேஜ் பண்ணதெல்லாம்?
நீ எனக்கு தெரியாது. நான் ஆக்சுவலி எனக்கு வந்து அவன் வந்து பொண்ணு கூப்பிட்டுட்டு வந்துட்டான் தெரியும். நான் போய் ஸ்ட்ரிக்டா இல்ல வேண்டாம், எனக்காக கூட வெயிட் பண்ண தேவையில்ல, ஒரு டிகிரியாவது தயவு செஞ்சு முடிச்சுட்டு அப்படி சொல்லிட்டு ரொம்ப கன்வின்ஸ் பண்ணேன்.
ஓகே. ஆ.
பட் அவங்க கன்வின்ஸ் ஆகல. எனக்கு அதுல இஷ்டமும் இல்லை. அவங்க மேரேஜ் அப்புறம் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ என்னன்னா வீட்டுக்கு கூட போக முடியாம ஆயிடுச்சு. எப்பயாவது மந்த்லி ஒன்ஸாவது வீட்டுக்கு போவோம்.
ம்.
வீட்டுக்கு போல இவர்கிட்ட பிரேக்கப், ஐசோலேட்டடா இருக்கு. அம்மா கூடயும் வந்து கோவம் எனக்கு, ஏன் இப்படி நீங்க அவன் அவசரப்பட்டாலும் நீங்க அவசரப்பட்டிருக்க கூடாதுலே சொல்லிட்டு.
ம்.
ஸோ நான் வந்து டோட்டலா ஐசோலேட்டட் ஆயிடுச்சு.
இன்னொரு பக்கம் நான் இவ்வளவு நாள்ல என்ன அடிச்சு லவ் பண்ணதுக்காகலாம் அடிச்சீங்க.
ஆமா, அது நான் அப்பவே கேட்டிருப்பேன்.
ஆ.
அப்ப வந்து என்னன்னா அவங்க லவ் பண்ற பொண்ணுகிட்ட எங்க அம்மா ஜாலியா பேசுவாங்க. இவர்கிட்ட வந்து இவர் வந்து எங்க லவ் பண்ண த்ரூ லவ் பீரியட்ல எங்க வீட்டு முனைக்கு கூட வந்தது இல்லை.
ஓ!
எங்க வீட்டு வாசல் கூட அவர் வந்ததே கிடையாது. எங்க வீடு
இல்லை இல்லை,
ஓகே.
எப்படி இருக்க கூட அவருக்கு தெரியாது.
வீடு வந்து முட்டு சந்து, உள்ளே
ஆமா,
ம்.
போனால் கண்டிப்பாக நம்மளை கட்டி போட்டு அடிவாங்க. அப்புறம் எப்படி தம்பி வந்து அவ்வளோ ஜோயலாக இருப்பான்.
<laughs>
அப்போலேருந்தே அவன் நான் லவ் பண்ணுறது தெரிஞ்சதுலேருந்தே அவன் வந்து இல்லை வேணாம் வேணும் எதுவுமே சொல்லல.
ம்.
எனக்கு வந்து நல்லது தான் பண்ணான்.
ம்.
வந்துட்டு எங்கள் அக்கா வந்து ஒரு மாதிரி கல்யாணம் பண்ணாத அப்படின்னு வந்து டீசெண்டாக என்கிட்ட சொன்னான்.
ஓகே.
வந்து அப்படி தான் சொன்னான். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூப்பிட்டு சொன்னான், இது மாதிரி இந்த மாதிரி கார்த்தி அவங்க எங்கள் அக்கா வந்து ஒரு மாதிரி லூஸ் மாதிரி பேசும், உனக்கு செட் ஆகாது அப்படின்னு தான் சொன்னான்.
ஓகே.
நான் தான் கேட்கல, அவன் அப்போ சொன்னதை கேட்டிருக்கணும் நான்.
என்னங்க?
ம்
சும்மா சொல்றேன்.
அ, அ.
ஆக்சுவலி அது அந்த மாதிரி ஆனதுனால எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் பீரியட் போயிட்டேன். அப்புறம் அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன கன்வின்ஸ் பண்ணி, சரி நீ வந்து யாரையாவது கல்யாணம், ஈவன் நார்த் இந்தியன் கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிங்க. அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் மைண்ட் வந்துட்டாங்க. இவன் வந்து இந்த மாதிரி மேரேஜ் பண்ணாரு, ஸோ பெரிய பொண்ணு இருக்கு, அதுக்கு மேரேஜ் பண்ணாம விடக்கூடாது சொல்லிட்டு கடைசியா வந்து அம்மா நீ லவ் கூட பண்ணிக்கோ, நார்த் இந்தியன் கூட லவ் பண்ணிக்கோ, எனக்கு வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டேட் எனக்கு என்ன ஸ்டேட் ஆஃப் எனக்கு லவ் மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது.
ம். ம்.
எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசினா அம்மா வந்து தப்பாவோ எதுவுமே ஸ்ட்ரிக்டா எதுவுமே பேச ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் நம்புவாங்க.
ம். ம்.
இவர் கூட பேசாத வரைக்கும் எனக்கு ரொம்ப என்ன சொல்ற ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு. என் ஃப்ரெண்டு மட்டும் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இல்லடி அவன் இன்னும் அண்ணன் தாண்டி நினைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் ஃப்ரான்ஸ் மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நான் எதுக்குமே இப்படி குடிக்கல. அவங்களும் வந்து சிக்ஸ் மந்த் வருவாங்க, ஏதாவது ஒரு ஜாதகம் எடுத்துட்டு வாங்க, என்னம்மா அம்மா சும்மா இருமா அப்படின்னு. எங்க யாரோ வழியில யாராவது பையன் பாருடி அந்த பையன் கூட நல்லா தாண்டி இருக்கிறான், தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோடி அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. அந்த ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்ட் மதர்ல இருந்து ஒரு ஃப்ரெண்ட் லெவல், அப்போ நாங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிட்டோம், ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ்ல தான் ஓகே மேபி இவ வந்து இவ இவரை தவிர யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு மைண்ட் செட் வந்துட்டாங்க. அந்த ஒரு ப்ரெஷர்னால. இல்லைன்னா ஒரு பிஹெச்டி முடிக்கிற அளவுக்கு எனக்கு டைம் கிடைச்சிருக்கும். என் தம்பி மேரேஜ் பண்ணதுனால நெக்ஸ்ட் என்னோட மேரேஜ்க்கான ஒரு இது. அதுக்கப்புறம் இவர்கிட்ட போய் பேசியிருக்காங்க, எனக்கு தெரியாது.
இது உங்களுக்கு தெரியாது. ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அம்மாட்ட இருந்து கால் வரும்போது எப்படி இருந்துச்சு? இவங்க கால் பண்றாங்க அந்த மாதிரி.
இல்லை இல்லை என் மச்சான் தான் பேசினான் ஃபஸ்ட் டைம். கால் பண்ணி இது மாதிரி இல்லை மெசேஜ் பண்ணான்.
ஓகே.
மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். எப்பயும் நார்மலாக நாங்கள் பேசிக்குவோம்.
ஓ.
அதனால் பேசினப்போ ஒன் போய் பார்த்தேன். கரெக்டாக எங்கள் தேட்டர்கிட்ட இந்த மாதிரிப்பா காயத்ரி உங்ககிட்ட பேசணும்.
அம்மா வந்துட்டாங்க அவங்க கூட.
ஆ ஆ அம்மா தான் வந்தாங்க, அம்மா தான் பேசினாங்க, மச்சான் பேசலை.
ஓகே.
இந்த மாதிரி காயத்ரிகிட்ட பேசு, அவ இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இவ்வளோ நாளாக ஃபீல் பண்ணல, எப்படா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஒன்று ஒன்றா சொன்னாங்க, இந்த மாதிரிப்பா நானும் பார்த்தேன் மாப்பிள்ளலாம் பார்த்தேன், எதுக்குமே அவங்க செட் ஆகிற மாதிரி தெரில, நீங்கள் என்ன சொல்லுங்கள், நீங்கள் பேசி பாருங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
எப்படின்னா இவங்க கிட்ட நீங்க டைரக்டா வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கும் ஈகோ. அவங்க என்னன்னா, நீ வந்து சொல்லுப்பா இந்த மாதிரி நான் வேற யாராவது கல்யாணம் பண்ணிப்பேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த மாதிரி நீ மேபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனா அவங்க மனசு மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொன்னாங்க. இவர் வந்து நம்பர்
இப்போ அது எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு நல்லது பண்ணுறாங்க தான் நினச்சேன் நான் அப்பயும். லாஸ்ட்டாக வந்து எங்கள் அம்மா நானும் போயிட்டுருக்கோம் ஒரு இடத்துக்கு, எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரோம். இவங்க வந்து அந்த ரோடே சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு வண்டி.
ம்.
அதான் அப்போ தான் நான் வந்து சரி இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப நம்ம மனசில் திருப்பியும் வர அந்த டைம் கரெக்டாக ஒரு சிக்னல்
ஒன் இயர் பார்க்கல, கரெக்டா நியூ இயர் நியூ இயர் முடிஞ்சு பொங்கல் டைம் அது. அப்ப வந்து நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு, அப்பதான் என் தம்பிக்கும் மேரேஜ் ஆயிட்டு இருக்க டைம். ஸோ நான் வீட்லயும் யாரு கூட பேசுறது இல்லை. ஸோ நியூ இயர் சொல்லிட்டு நான் நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தி மட்டும் வந்து கோவில் போயிட்டு இருக்கோம். நான் வந்து ஆக்சுவலி இவரை கவனிக்கல, இவர் என்ன பார்த்துட்டு இருக்காரு. நான் வந்து என்னோட சிஸ்டர் இல்லாத பார்த்தேன்.
நான் பார்க்கல, அம்மா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, என்னடா பேசியாவது பார்க்கலாம் என்ன தாண்டா அவங்களுக்குள்ள அப்படின்னு. எப்பயுமே கேட்டுக்கவே மாட்டாங்க. திடீர்னு எங்கள் வீட்லேயும் கேட்குறாங்க, அவங்க வீட்லேயும் அப்போ தான் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரி
ஆ, உங்களுக்கே கேட்கணும்னு தோணுச்சு.
புள்ள ரொம்ப இதாகிட்டான். இந்த க லவ் பண்ணதுல இது மாதிரி நின்று போச்சு, லவ் பண்ணுறது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் க இதுக்கு ஆமாம் இல்லைம்மா தேவையில்லம்மா, இதுக்கப்புறம் நான் ஒழுங்காக இருந்துக்கிறேன், நான் படிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தார்.
அவர் சொல்லிட்டாரா இந்த மாதிரி அதெல்லாம் எதுவுமே கேட்காதம்மா?
சரி ஸ்டாப் ஆகிடுச்சா இருக்கட்டும், என்ன தான் முடிவு வருதோ பார்ப்போம் அப்படின்னுட்டு. அப்புறம் புள்ள ரொம்ப இதாக இருக்கிறான், கஷ்டமாக இருக்கிறான். பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு தடவை கோயிலுக்கு வந்திருந்தோம். கோயிலுக்கு வர்ற வழியில் இவங்களை பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு இவன் ரொம்ப ஆமாம் எதேச்சா பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது.
எதர்ச்சியா.
புள்ள மூஞ்ச பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அழுதே போயிட்டேன், புள்ள இந்த மாதிரி கஷ்டப்படுறானே அப்படின்ட்டு.
சரி விடு. அதான் கல்யாணம் பண்ணி பிள்ளைய பார்த்துட்டாங்களா? இல்லை, அப்புறம் அப்போ தான் கேட்டாங்க எல்லாருமே, என்ன தாண்டா ஆச்சு, ஏன் திருப்பி போய் பேசி பாருங்க. அப்போ இவங்க கேட்டதுக்கப்புறம் நமக்கு அது சரி ஓகேன்னு நினச்சிட்டு அப்போ தான் அவங்க வீட்டிலே வந்து என்கிட்ட கேட்டாங்க. எனக்கும் அது மனசில் வர ஆரம்பிச்சிச்சு, சரி ஓகே. நான் ஏன்னா என்கிட்ட சொல்லுவாங்க, உன் உங்கள் ஆள் வந்து ஒரு பசங்க நின்று பேசிருந்துச்சு, அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னா. ஆனால் எனக்கு தெரியும் வாய்ப்பே கிடையாது, நமக்கே வந்து இவங்க இப்படியே இவங்க வாய்ப்பே கிடையாது தெரியும், இவங்க வெயிட் பண்ணுவாங்க, நம்மளை மா விட முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப சிங்காக இருந்து விட மாட்டேன் விட மாட்டேன் விட மாட்டேன் எல்லாத்துக்குமே அதான், நான் உன்னை விட மாட்டேன், நீ என்னை விடக்கூடாது, ரொம்ப அப்படியே சட்டையை பிடிச்சி இருக்குவாங்க, எங்கே போகிற, நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ரொம்ப ஒரு மாதிரி இப்படியே இருந்தவங்க திடீர்னு பிரிய முடியல. ஆ தெரியும் நமக்கு எப்படியும் அது போகாது.
அவங்க அம்மா வந்து பேசும்போதே நீங்க அழுதீங்கலாம் சொன்னாங்க.
ஆமாம், இல்லை எப்படின்னா கெத்தாவே பார்த்துட்டேன் நான் அவங்கள. வருவாங்க, என்ன நான் சொன்னேனே, நானும் என் ஃப்ரெண்டும் போய் நின்றுட்டு இருக்கோம், இப்படி வராங்க, வரும்போதே தெரிஞ்சு போச்சு, ஒன்று என் மூஞ்சில குத்த போகிறாங்க, இல்லை வேற எங்கேயா குத்த போகிறாங்க போல. பார்த்தா டப்புன்னு வந்து வண்டி டூம், பல்சர் டூமு, ஒரே குத்து, டூமு ஃபுல்லாக செதறிடுச்சு. வார்த்தையே பேசவே முடியாது அவங்ககிட்ட. அதே மாதிரி தான் ஒரு வாட்டி வீட்டில் வந்து பேசிட்டு இருந்தாங்க, சுவிட்ச் பாக்ஸில் குத்திட்டாங்க, சுவிட்ச் பாக்ஸில் நொறுங்கி கொட்டிடுச்சு.
ஓகே.
அப்படி இருக்கவங்ககிட்ட நம்ம எப்படி அப்படி பா அப்படி பார்த்தவங்க திடீர்னு வந்து நம்மகிட்ட அவ்வளோ பணிவாக கேட்குறாங்க. கேட்டவொடனே இன்னொன்று அந்த தான் நான் சொல்கிறேன், அந்த டைமில் அவங்கள பார்த்துருந்தேன் லாஸ்ட்டாக, நம்ம மனசுலையும் அது திருப்பியும் வர ஆரம்பித்தோடனே அவங்க சொன்னோடனே கொஞ்ச நேரம் யோசிச்சோடனே நான் அழவெல்லாம் இல்லை, தண்ணி மட்டும் வந்துடுச்சு, அழவெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் நான் தண்ணி வந்துடுச்சு. உடனே அவங்க சொன்னாங்க, சரிப்பா நீங்கள் பேசி பாருங்க, நம்பர் கூட கிடையாது, நான் எப்படி பேசுறது, அவங்களே தான் நம்பர் கொடுத்தாங்க. எனக்கு அவங்க அம்மா நம்பர் மட்டும் அப்போ இது பண்ணல, எனக்கு யார் நம்பருமே தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் தெரியாது, எங்கள் அம்மா நம்பரு, எங்கள் அப் எங்கள் அப்பா நம்பரு, யார் நம்பருமே தெரியாது.
இப்ப வரைக்கும் அவருக்கு என்னோட நம்பர் தெரியாது, எங்க அம்மா நம்பர் தெரியும்.
இப்போ கேட்டாலும் அவங்க அம்மா நம்பர் மட்டும் நான் மனப்படமாக சொல்லுவேன். இப்போ இவங்க வச்சுக்கிற நம்பர் கூட எனக்கு தெரியாது. அந்த நம்பர் மட்டும் எங்கே போனாங்க இவங்க நம்பர் அதான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா தான் யூஸ் பண்ணாங்க, அந்த ஒன்றரை வருஷம் அவங்க அம்மா யூஸ் பண்ணாங்க. இவங்களை கான்டாக்ட் பண்ணவே முடியாது. திடீர்னு என்னடா இது எப்படின்னு ஜாக் ஒரு ஜாக் பாட் அடிச்ச மாதிரி.
பிரேக்கப்க்கு அப்புறம் வந்து அவர் வந்து பேசினார். ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்தாரு. வந்தோடனே ஃபர்ஸ்ட் கேட்டது, என்னடி என்ன பார்க்காம நல்லா குண்டாயிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்த போல அப்படி சொல்லி கேட்டாரு. இல்லப்பா வருத்தத்துலதான் லைட்டா குண்டாயிட்ட அப்படி வந்து சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் போயிடுச்சு. அந்த ஒன் இயர் எனக்கு அந்த பிரேக்கப் வந்து கொஞ்சம் இம்மெச்சூர்டான லவ் இருக்குல்ல, நீ ஏன் என்கிட்ட பேசல, ஏன் மெசேஜ் பண்ணல, ஏன் என்னை பார்க்க வரல, ஏன் இவங்களுக்கு மெசேஜ் பண்ற, அப்ப நான் இப்போ அப்படிலாம் இருந்த கான்வர்சேஷன் ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு மெச்சூரிட்டி வேணும்ல, அந்த மெச்சூரிட்டிக்காக நான் அந்த ஒன் இயர் பிரேக் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
நீங்கள் வந்து பொண்ணு பார்க்க முறையா வாங்க, வந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபோன் அடிச்சாங்க எங்கள்
அதான் இது வந்து ஆமாம்
அவ்ளோ பிரச்சனை பண்ணவங்க.
வீட்டுக்காரங்களுக்கு. ஆமாம், முதல்ல போயிட்டா இவரும் கோவம் கொஞ்சம் குறைஞ்சி சரி புள்ள இந்த மாதிரி பண்ணுறான் போய் பார்ப்போம் போய் மொதல் பொண்ணுன்னு போனதுக்கு, ஆனால் சரி வராதுங்க உங்களுக்கும் எங்களுக்கும், மொதல் உங்கள் என் பொண்ணு படிக்கணும் நல்லா, நான் டாக்டர் மாப்பிள்ளைக்கு தான் கொடுப்பேன், போவேன் வருவேன், உங்கள் பிள்ளைக்கு என்ன இருக்குது, என்ன படிக்கிறாரு, என்ன சம்பாதிக்க போகிறாரு, எதுவுமே தெரியாது, நான் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டாரு.
ம்.
நாங்கள் வந்துட்டோம். அதோட வந்து நடுவில் எவ்வளவோ நடந்து போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவங்களே வந்து ஃபோன் அடித்து வந்து பொண்ணை வந்து வீட்டில் வந்து பார்த்துட்டு போங்க, கல்யாணம் பேசி முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபைவ் மந்த்லேயே அப்படியே டக்கு டக்குன்னு முடிஞ்சு போச்சு.
இப்போ வந்து நல்லா ஓகே, இதுதான் எவ்வளோ முடியுமோ சண்டை போட்டாச்சு. இப்போ ஓகே,
அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
இப்பயும் சண்டை போடுவோம்.
இப்ப என்னன்னா ஒரு சண்டை வந்தாலே ஓகே, இது இது இப்படிதான் எண்ட் ஆக போகுது, அதுதான் நமக்கு தெரியுமே, இது ஒரு நம்மளோட நூறாவது சண்டை, ஓகே ரெடி, நானும் ரெடி, நீயும் ரெடி, ஓகே ஒரு ஒன் ஹவர் போகும், ஒன் டே போகும் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் டே எப்படி பேசுவோம் பேசிடுவோம்.
ஓகே. ஆ.
அவர் சண்டை நடந்து நடக்காத மாதிரி வந்து பேசுவார் மறுநாள் காலையில எழுந்து வந்து.
இல்லை, இப்போ வரும்போது கூட சண்டை போட்டு திரும்பி போய் பேசினேன். ஆ ரெண்டு அடி அடிச்சாங்க, சரி ஓகே அவ்வளோதான். இப்போ நாங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், வேலை செய்யுது ஓகே, வேலை செஞ்சால் செட் ஆகாது, நமக்கு பின்னாடி நிறைய பேர் நம்மளை ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க, நீங்கள் அது பண்ணக்கூடாது, நீ வேலை செய்யக்கூடாது, நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணது அவங்க தான். அதுக்கு வந்து நம்ம ஒரு கடை வைக்க போகிறோம், எனக்கு வந்து ஒரு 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 அமௌண்ட் பல்க் அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னும் போது அவங்க தாலி சட்டையும் என்கிட்ட கட்டி கொடுத்துட்டாங்க. நீ எடுத்துன்னு போய் வச்சுட்டு விற்றா கூட ஓகே, வித்துட்டாச்சு, எல்லாத்தையுமே விற்றுட்டோம்.
ஓகே. ஆ.
ஒன்று ஜெயிக்கணும் இல்லை தோக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பார்த்தே ஆகணும் அப்படின்னு. ஆமாம், அதுக்கப்புறம் கடை வச்சு நல்லா தான் இப்போ ரெண்டு கடை வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்க்கும்போது எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நீ என்னெல்லாம் பண்ணீங்க, இப்போ நீங்கள் வந்து ஜாலியாக செட்டில் ஆகிட்டீங்க, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு
இப்ப எங்க ஸ்டாஃப் இருக்காங்க, ஹெச்ஓடி மேம், அவங்க இவங்க ஸ்டாஃப்ல அவங்களே வருவாங்க எங்க ஷாப்க்கு வந்து, பரவாயில்ல இப்படிலாம் இருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ. வாவ்! ஆ.
இப்ப என் தம்பினாலதான் வந்து எங்களுக்கு மேரேஜே சீக்கிரமா, அவன் மேரேஜ் பண்ண அந்த இப்ப அவ- என் தம்பினாலே தான் இந்த பிசினஸ் உள்ளயுமே வந்து அவன் தான் வந்து எங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு இல்ல இந்த இந்த பிசினஸ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு அவன் சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் இப்போ நாங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஷாப் ஓபன் பண்ணி, அம்மா எதை இவன் கூட இருந்தா நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்ன அம்மாவே ஃபினான்ஷியலா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அடுத்தடுத்த லெவல் இப்போ வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ.
அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருக்கும் இப்பயே.
ஓகே.
ஆனா வந்து அம்மா வந்து எப்ப அ- முன்னாடி என்கிட்ட சொல் அவர்கிட்ட சொல்லுவாங்க, நீ என்கிட்ட சொன்னாங்க இவரை வந்து நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டா ரொம்ப கஷ்டப்படுவா அப்படி இப்படின்னு. இப்ப அவர்கிட்ட தம்பி அப்பவே சொன்னனேப்பா கேட்டியாப்பா, இப்ப மாட்டிக்கிட்டே பாவண்டி அவரு வாங்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படின்னு அவங்க ஃப்ரீக்வெண்டா சொல்றது. தம்பி அப்பவே சொன்ன தப்பிச்சு போயிருக்கலாம்ப்பா, இப்ப வந்து மாட்டிக்கிட்டேப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலி டைப்.
இல்லை அப்போ வந்து சும்மா ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனைனா வந்து அப்படியே சண்டை போடுவாங்க நம்மக்கிட்ட.
ஓகே.
இப்போ ஏதாவது வீட்டில் கூட சண்டைனாக்கா வந்து அப்படியே நிற்பாங்க, அம்மா உங்களுக்கே தெரியும் அவள் தான் என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறா, அதனால அவ தான் எல்லாருமே வந்து பேசுவாங்க.
ஆமா, இப்ப என்னன்னா என்ன பண்ணாலும் ஏய் விட்டு கொடுத்து போறி, ஏய் கம்முனு இருடி, சும்மா இருடி அப்படின்னு அவங்க என்னதான் சொல்றாங்க, ஏய் உரி பாவண்டி அவரு உரி உரி அப்படி அந்த அளவுக்கு சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு.
ஆ. ஓகே. ஆ.
அந்த சேஞ்ச் ஓவருக்கு ஒரு செவன் இயர்ஸ் பீரியட், இப்போ மேரேஜ் ஆகி ஒரு செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம். அப்புறம் அவங்க ஷோலயே சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி என்ன டிராவல்லாம் கூட்டு போறாங்க, என்ன வெளில கூட்டு போறாங்க, ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தான் கூட்டு போனீங்க.
ஆமாம், எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு எப்படி எங்கள் அம்மாவோ அதே மாதிரி அம்மா என்னோட அம்மான்னு நான் சொல்கிறதோட அவங்க அம்மா உங்க அம்மா அப்படிலாம் கிடையாது, என் கூட இருக்கணும், எல்லாமே சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ஆ.
ஆமாம்,
அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்க அப்பா வந்து அப்பவே வந்து கொஞ்சம் கேரிங்கான ஒரு ஹஸ்பண்ட் கிடையாது, கேரிங்கான ஒரு ஃபாதரும் கிடையாது.
ம்.
அப்பாவும் இறந்துட்டாங்க. அப்பாவும் எப்போவே செப்பரேட் ஆகி போயிட்டாரு. அம்மா தான் ஒரு சிங்கிள் மதரா எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப சொபஸ்டிகேட்டடா வளர்த்தாங்க.
ஓகே. ஆ.
ஈவன் தோ மிடில் கிளாஸ் தான், ஆனா வந்து எந்த ஒரு கஷ்டமும் தெரியாம வளர்த்தாங்க.
ம்.
ஸோ அதனாலதான் எனக்கு வந்து எந்த ஒரு ரிலேட்டிவும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, எங்க அம்மா தான்.
ம். ம். ம்.
இப்போ வந்து இவங்க சொல்றாங்க எங்களுக்கு அஞ்சு ரிலேட்டிவ் இருந்தாங்க இவங்க தான், அந்த மாதிரி எனக்கு யாருமே கிடையாது. என்ன அம்மாவா பார்த்தேன்னா அவங்கள அப்பாவும் பார்ப்பேன், அத்தையா பார்ப்பேன், சித்தியா பார்ப்பேன், என் அம்மா தாத்தா பாட்டி அப்படி எல்லா உருவமாவும் எனக்கு அவங்க தான் இருக்காங்க.
இவ்வளோ எனக்கு டார்ச்சர் பண்ணி இவ்வளோ அடிச்சாலும் எனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க எனக்கு இவ்வளோ பண்றதும் நம்ம மேல இருக்க பாசத்துலதான். ஸோ அவங்க எல்லாமே இருந்ததுன்னா கடைசியில அவங்க அப்பா எங்க அப்பாவும் இறந்துட்டாங்க. சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை. அந்த டைம்ல நாங்க இவர் வந்து நம் எல்லாமே அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு இவர் நாங்க வெளியில கூப்பிட்டு போறது, அவங்களுக்கு எல்லாமே பண்றது, மேக்கப் பண்றதுல இருந்து எல்லாமே. இது வரைக்கும் ஒரு ஐப்ரோ கூட எல்லாமா பண்ணிக்கோமா, என்ன என்ன இருக்கு பண்ணிக்கோ, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ பண்ண, அந்த மாதிரி. அவங்க இது வரைக்கும் ஃபிளைட்லேயே போனதில்ல, டூரே போனதில்ல. சொல்ல போனா எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க பாண்டிச்சேரியை விட்டு வெளியில வந்து சுத்தி பார்த்தாங்களே.
ஓகே. எப்படி ஃபீல் பண்ணாங்க அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட் அதெல்லாம்?
ரொம்ப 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 சந்தோஷம். அதான் சொல்லுவாங்க, நீ எனக்கு அம்மா மாதிரி ஆயிட்டடி அப்படி சொல்லிட்டே
ஏம்மா நானே ஃபர்ஸ்ட் டைம் அப்போதாம்மா போனேன்.
ஓகே.
இருப்பாங்க.
புரியல.
நானே ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் போனேன்.
ஓகே.
அவங்களுக்கு எப்படி இருந்தது அதே மாதிரி தான் எனக்கும் பயமாக இருந்துச்சு.
அப்படியா?
இல்லை இவங்க தான், நான் தான் சொல்கிறேன், இவங்க தான் எல்லாமே பிளான் பண்ணாங்க. இப்போ நீ என்ன வந்தால் கூட அவங்க தான் பிளான் பண்ணாங்க.
ஓகே. ஆ.
நமக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. நான் ஃபினான்ஷியலாகவும் எதுவுமே பார்த்துக்க மாட்டேன். அதான் சொல்கிறேன்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க, ஆனால் வந்து பொண்ணு பா பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா இருந்துட்டு போயிடணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஆமாம், எதுவுமே நான் பண்ண மாட்டேம்மா. ஃபினான்ஸ்லாகவும் நான் பார்த்து கிடையாது.
ஆ.
இப்போ நான் கார் வாங்க போகிறேன்னு சொன்னேன், அவங்களே தான் என்ன கலர் மட்டும் தான் கேட்டாங்க. எப்போ வாங்க போகிறேன், எப்போ வாங்க போகிறேன், உனக்கு என்ன பிடிக்கும் எல்லாத்தையும் கேட்டு அவங்களே தான் புக் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப டூர் போனோம்னா கூட ஒரு பெரிய டூர்.
எல்லாமே அவங்க தான் புக் பண்ணுவாங்க.
ஆனா என்னன்னா எங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நீ வந்து பொண்ணு தானே, உனக்கு அந்த அளவுக்கு தெரியுமா அப்படிலாம் இல்லை. நீ சொன்னா சரியாதான் இருக்கும், நீ எப்பவுமே கால்குலேட்டிவா யோசிப்ப அப்படின்னு அவர் என்ன பிலீவ் பண்ணுவாரு. ஸோ அந்த பிலீவ் தான் இந்த அளவுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்கு. நான் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா எல்லாம் பிலீவ், எங்க அம்மா ஒரு சிங்கிள் மதரா எடுத்து அவங்க எடுக்கிற ஸ்டெப், அவங்க வந்து எதுக்குமே யாருக்குமே படிக்கவே கிடையாது, அவங்க படிப்பு நாலேஜ் கூட கிடையாது, அவங்களே இவ்வளோ முன்னேறி இருக்காங்க, எதுக்குமே பயப்படவே மாட்டாங்க. எனி ஸ்டெப்
ஆமாம், ஒரு ஃபினான்ஸில் எழுதுறாங்கல்ல, ஒன் போட்டு ஒருத்தர் பேர் வந்து ஒன் போட்டு பக்கத்தில் அமௌண்ட் எழுதியிருப்பாங்க, இல்லை ஆ இல்லை ஏ அந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்து தான் இருக்கும். அது மாதிரி நூறு பேரோட இது எழுதி வச்சுருப்பாங்க. நம்மளால் அதை பார்த்து புக்கை பார்த்து நம்மளால் எதுவுமே எதுவுமே புரியாது நமக்கு.
புரியாது. ஆ.
ஒரே ஒரு எழுத்து போட்டு அவங்க பேரை அவங்க மைண்டில் ஏற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஒரு நூறு பேருக்கு ஃபினான்ஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. எப்படி பண்ண முடியும்? நம்ம இந்த காலத்தில் நம்மளால் எல்லாமே தெரிஞ்சு பண்ண முடியாது.
அவங்கள பார்த்து பார்த்து அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்துருச்சு. அம்மாவே பண்றாங்க நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. இப்ப வந்து அவங்கள அம்மாவே சொல்லுவாங்க, ஏன்டி ஓரளவுக்கு எனக்கு இல்லடி கான்ஃபிடென்ட்லாம் விடடி, என்ன அம்மா பண்ணலாம் வாமா அப்படின்னு. அந்த லெவலுக்கு அவங்கள பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால ஒரு முடிவு எடுக்கிறதுல எதுக்குமே எனக்கு பயம் கிடையாது. எதிர்த்து பார்ப்போம், அடுத்த ஸ்டெப் யோசிப்போம், அந்த மாதிரி அவங்களோட ஜீன் கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் ஓகேவா இருக்கு.
ஓகே. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் மருமகள் எப்படி இருக்காங்க?
நல்ல பொண்ணு.
பையன் எடுத்த முடிவு கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை கரெக்டான முடிவு தான், கரெக்டான முடிவு. அவருடைய வாழ்க்கையில எவ்வளோ தூக்கி விட்டது அவங்க தான்.
ஓகே. ஆ.
ஆ நல்ல மருமக தான், நல்ல குணவதி, நல்ல குணம், நல்லா கொடுக்கணும், நல்லா ஹெல்ப் பண்ணணும். மாமனார் மாமியார்லாம் விடாது. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைங்க வரும் தான் எங்களுக்கு.
அது எல்லா வீட்லயும் வர்றது.
ஆமாம், எல்லா வீட்லேயும் வரும் தான். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்படி இருப்போம், அப்புறம் பேசிக்குவோம் சந்தோஷமா.
ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நல்ல பொண்ணு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
இப்பதான் கேக் இப்பதான் கேக்குறாங்க போல ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லை, ரெண்டு பேரும் இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், மனசுல இருக்கிறத வெளியில அடி, நான் மனசுல இருக்கிறத அன்பு பாசத்தையும் எனக்கு பிள்ளைங்கிட்ட வெளிக்காட்டவும் தெரியும், நான் காட்டிக்கவும் மாட்டேன்.
ஆ ஆ.
மனசுல இருக்குது அவ்வளோதான். அதை எப்படி சொல்லிக்க முடியும் மருமக கிட்ட நீ நல்ல மரும, நீ நல்ல பொண்ணுமாலாம் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா இருப்போம்.
சண்டை வந்தாலும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, சந்தோஷம் வந்தாலும் அப்படியே இருப்பாங்க.
கொஞ்சம் பிரச்சனை ஆச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு அப்படியே கம்முன்னு இருப்போம், அப்புறம் பேசிக்குவோம், சந்தோஷமா இருப்போம். அதெல்லாம் நல்ல பொண்ணு, நல்ல கேரக்டர்.
ஹாய், உங்க பேர் என்ன? அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? ஏன் ஏன்
நல்லா பையன் தானே நானு.
ஆ.
எப்பயோ கல்யாணம் பரவாயில்ல, திருப்பி செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம். நீ பாத்தல, அதனால செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
நீ பாக்க நீ பார்க்கல, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா?
ஆ ஆஹா, ஏன் போட்டோ எடுத்தா கூட பிடிக்காத? அம்மா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஏன் உனக்கு பிடிக்கல அம்மா போட்டோ, அம்மா அப்பா போட்டோ எடுத்தா கூட.
அம்மாக்கு ஒண்ணா மட்டும் தான் பிடிக்குங்களா?
சரி, நீ கை கொடு. உன் கையை நான் பிடிச்சிக்கவா, அம்மா கையை பிடிச்சிக்கவா?
ஏய் பிரிச்சு, ஏன்டா பிரிச்சு விடுற?
அம்மா தெரியல, அம்மா தான் அம்மா.
அவர் கையை பிடிச்சா கூட அவனுக்கு பிடிக்காது.
ஏன் ஏன் பிடிக்காது உனக்கு?
அவன் இது வந்து மாலா கட்டு என்னோட எதிரி அவன்.
<laughs>